الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصم. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الصوم جنة، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம்மில் பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ஒரு மாதத்தை இன்னும் ஒரு சில தினங்களிலே நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளங்களிலே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. இன்னும் சில தினங்களில் ரமலானுடைய மாதம் நம்மை வந்தடைய இருக்கிறது என்கிற எதிர்பார்ப்புகளோடு, கனவுகளோடு அமர்ந்திருக்கிற, வீற்றிருக்கிற இந்த நல்ல நேரத்தில் ரமலானின் மீதும் ரமலானுடைய வருகையை நாம் எதிர்பார்த்து இருக்கிற அதே நேரத்தில் கடந்த ரமலானிலே எத்தனையோ ரமலான்களை நாம் கடந்திருக்கிறோம். அந்த ரமலானை அடைந்தும் அதற்கு பின்னர் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன? ரமலானை எத்தனையோ ரமலானை விடை கொடுத்து நாம் அனுப்பி இருக்கிறோம். நோன்பின் மூலமாக, நோன்பின் தத்துவமாக, நோன்பின் வட்டுருக்கமான கருத்தாக இறைவன் குரானிலே சொல்லித்தரக்கூடிய அந்த செய்தியை நாம் பெற்றிருக்கிறோமா என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 55வது வயதிலே நோன்பு கடமையாக்கப்படுகிறது. ஹிஜ்ரி 2வது ஆண்டு நபி அவர்களுக்கு நபித்துவம் கொடுத்ததிலிருந்து 15வது வருடத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டது. 13 ஆண்டுகள் நபித்துவம் கொடுக்கப்பட்டதற்கு பின்னர் நபி அவர்களுடைய 40 வயதிலே நபித்துவம் கொடுக்கப்பட்டு சற்றேறக்குறைய 53வது வயது வரை மக்காவிலே நபி அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பின்னர் ஹிஜ்ரத் ஏற்பட்டு மதீனாவிற்கு சென்ற அந்த 2வது ஆண்டுதான் நோன்பை ரப்புல் ஆலமீன் கடமையாக்குகிறார். அதற்கு முன்னர் மக்காவிலே இருந்த அந்த 13 ஆண்டுகளும் ரமலானுடைய மாதம் அங்கே நோன்பு கடமையாக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்த ஹிஜ்ரத் செய்த 2வது ஆண்டிலே தான் ஒரு நாள் அதிகாலை நேரத்திலே ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். ஹிஜ்ரி 2வது ஆண்டு அந்த வைகறை பொழுது அதிகாலை நேரத்திலே ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறார். ஈமான் கொண்டோர்களே, மதீனாவில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம், நோன்பை உங்கள் மீது நான் ஃபர்லாக ஆக்கி இருக்கிறேன். இது புதிதல்ல. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமூகத்தாரிடத்திலும் இந்த நோன்பை நான் கடமையாக்கி இருந்தேன். அதே போன்று இப்போதும் நான் கடமையாக்கி இருக்கிறேன். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த நோன்பை கடமையாக்கியதனுடைய மிக முக்கியமான அம்சம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறார்.
நபி அவர்களுடைய மக்கா வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்திலே மிஹராஜிற்கு சென்று தொழுகையை பெற்று வந்தார்கள். கிட்டத்தட்ட மதீனாவினோட மக்காவில் இருந்த அந்த கடைசி காலத்திலே தான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நோன்பு என்பது மதீனாவிற்கு நபி அவர்கள் வந்ததற்கு பின்னர் தான் இந்த வசனத்தின் மூலமாக முதன் முதலாக நபி அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படுகிறது. சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், இறைவனுடைய கட்டளை, இறைவனுடைய வேத செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னபோது சஹாபாக்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்தது. ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்க சொல்லி இருக்கிறான், நோன்பை விதியாக்கி இருக்கிறோம் என்று சொல்லுகிறான். எத்தனை தினங்கள் நோற்பது, எத்தனை ஆண்டுகள் நோற்பது, எத்தனை மாதங்கள் நோற்பது, 12 மாதங்கள் அல்லவா ஒரு ஆண்டிலே இருக்கிறது என்று பல்வேறு சந்தேகங்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே எழுந்தது. இறைவனுடைய கட்டளைக்கு நாம் அடிபணிய வேண்டும் என்ற மிகப்பெரிய அந்த உந்து சக்தி அவர்களுடைய உள்ளத்திலே இருந்த போதிலும் இந்த சந்தேகங்களும் அங்கே தொடர்ந்து எழுந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள் சஹாபாக்கள். ரப்புல் ஆலமீன் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அடுத்தடுத்த வசனங்களை இறக்கத் தொடங்கினார். ஐயாமம் மஅதூதாத், ஐயாமம் மஅதூதாத், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. வருடத்தினுடைய 12 மாதங்களும் நீங்கள் நோன்பு நோக்க தேவையில்லை. ஐயாமன் மஅதூதாத், குறிப்பிடப்பட்ட எண்ணப்பட்ட சில தினங்கள் மாத்திரம் நோன்பு உங்களுக்கு நான் கடமையாக்கி இருக்கிறேன். அடுத்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறார். அப்ப இந்த வார்த்தையின் மூலமாக சந்தேகம் நீங்குகிறது. 12 மாசத்துல குறிப்பிட்ட அந்த 30 தினங்கள், 29 தினங்கள், அந்த பிறை பார்க்கிற அந்த நாட்கள் மட்டும் நீங்கள் ரமலான் மாதத்தை பூர்த்தி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த சந்தேகம், நோயாளியா இருக்கிறாரு, நோன்பு வைக்க முடியாத சூழ்நிலையா இருக்கு, டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு, நாங்கெல்லாம் என்ன செய்யறது? சஹாபாக்களுக்கு அடுத்த சந்தேகம், அதையும் அல்லாஹ் போக்குகிறான். அந்த வசனத்தை தொடங்குகிறான். ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர். உங்களில் நோன்பு நோக்க முடியாத அளவிற்கு நோயாளியாக அல்லது பிரயாணத்திலே சென்றால் நோன்பை விடக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும் என்றால் பரவாயில்லை, ஃபஇத்தத்தும், அதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், மின் ஐயாமின் உகர், வேறு நாட்களிலே, ரமலான் முடிந்ததற்கு பின்னர் வேறு நாட்களிலே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
சரி, எனக்கு காலம் முழுவதும் நோன்பு வைக்கிறதுக்கு கலா செய்யறதுக்கே வாய்ப்பு இல்லை. அடுத்து அந்த வசனத்திலே சொல்கிறான், வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன் துஆமு மிஸ்கீன். நோய் நீங்கிவிட்டால் ரமலான் முடிந்ததற்கு பின்னர் அதை கலா செய்யுங்கள். அதற்கும் முடியாவிட்டால் காலம் முழுவதும் ஒருவர் நோயிலே இருக்கிறார், உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற மனிதருக்கும் அல்லாஹ் இங்கே நோன்பினுடைய சட்டங்களை சொல்கிறான். ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன் துஆமு மிஸ்கீன், நோன்பு நோற்பதற்கு அறவே இயலாதவர்கள் ஒரு மிஸ்கீனுக்கு காலை மாலை இரண்டு நேர உணவுக்கான அந்த தொகையை ஃபிதியாவாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் அங்கே சொல்லி முடிக்கிறார். சஹாபாக்கள் ரப்புல் ஆலமீனுடைய அந்த கட்டளை, நோன்பினுடைய அந்த சட்டங்கள் இறக்கப்பட்ட ஆரம்ப காலங்களிலே ஏற்பட்ட எல்லா சந்தேகங்களையும் அல்லாஹ் அங்கே நீக்கினான். அடுத்து வசனத்திலே சொல்கிறார், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். நீங்க ரமலான்ல உங்களுக்கு நோன்புன்னு சொன்ன உடனே அது ஏதோ நீங்க நினைச்சிட வேண்டாம், அது சாதாரண மாதம் அல்ல, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். அந்த சிறப்புகளை சொல்லி சஹாபாக்களுடைய உள்ளத்திலே ஒரு சட்டத்தை புதிதாக அங்கே இயற்றுகிற போது அது உங்களால் நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியமானதுதான், உங்களுக்கு முடியாதது இல்லை என்று சொல்லுகிற எல்லா வழித்தடங்களையும் அல்லாஹ் அங்கே சொல்லி சேர்த்து அவர்களுக்கு சொல்கிறார். இதையெல்லாம் கேட்டவுடன் யாராவது மறுப்பாங்களா? எல்லாரும் தயாராகி விட்டார்கள். ரப்புல் ஆலமீனுடைய கட்டளை நமக்கு எப்போது வரும், ரப்புல் ஆலமீனுடைய செய்தி எப்போது வரும், எப்போது அவனுடைய அந்த இறை கட்டளைக்கு அடிபணிந்து நடப்பதற்கான வாய்ப்பு வரும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு நோன்பை கடைபிடிப்பதற்கு தயாராகி விட்டார்கள். ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும். இவ்வளவு சிறப்பு இருக்கிறது, அதனால யார் அந்த மாதத்தை அடைந்து கொள்கிறாரோ ஃபல் யசும்ஹு, அந்த மனிதர் நோன்பு நோற்கட்டும், ரமலான் மாதத்தை பெற்றுக்கொள்பவர் அவர் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. நோன்பின் மூலமாக உங்களுக்கு இலகுவைத்தான் நாடி இருக்கிறான், சிரமத்தை அல்லாஹ் நாடவில்லை. அதிலே பல்வேறு சட்ட சலுகைகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான் நோன்பினுடைய நேரங்களிலே பல்வேறு சந்தேகங்கள் நமக்கு ஏற்படுகிற அந்த ஐயங்கள் அனைத்திற்கும் இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மார்க்க சட்டங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் நோன்பு வைத்திருக்கிற நிலையிலே ஊசி போடலாமா, குளுக்கோஸ் ஏற்றலாமா என்ற எல்லா சந்தேகங்களுக்கும் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர என்கிற இந்த வார்த்தையை கொண்டு மாத்திரம் ஏராளமான மார்க்க சட்டங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அத்தனை பேரும் தயாராகிவிட்டார்கள். ரப்புல் ஆலமீன் முதன் முதலாக ஹிஜ்ரி 2வது ஆண்டு கடமையாக்கப்பட்ட இந்த நோன்பு, அதை தொடர்ந்து அந்த நோன்பை நிறைவு செய்த அடுத்தடுத்த மாதங்களிலே பத்ரு போருடைய சூழல் அங்கே ஏற்படுகிறது. பத்ருடைய செய்தி நிறைய நாம செவியேற்றிருப்போம், நிறைய செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நீண்ட நெடிய வரலாறு, சுருக்கமான செய்தி இதுதான். அங்கே அந்த நோன்பின் நோக்கமாக இருக்கக்கூடிய இரையச்சம் இருக்கிறதா, அவர்களிடத்திலே உருவாகி இருக்கிறதா என்பதை அந்த ரமலான் முடிந்த அடுத்த சில மாதங்களிலே பத்ருடைய போர் என்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி சஹாபாக்களுக்கு அங்கே இரையச்சம் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை ரப்புல் ஆலமீன் சோதிக்கிறார். பத்ரை குறித்து போருக்கு போக வேண்டுமா வேண்டாமா என்று சொன்னபோது சஹாபாக்கள் தயாரானார்கள். அத்தனையும் உதறிவிட்டு தீன் தான் எங்களுக்கு முக்கியம் என்று மார்க்கத்தை தூக்கி பிடிப்பதற்காக அத்தனை அம்சங்களையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். அவர்களுடைய அந்த ஆர்வங்களை பார்த்துவிட்டு ரப்புல் ஆலமீன் சொன்னால், உங்களுக்கு அந்த பத்ரிலே நான் வெற்றியை தருகிறேன். கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ். குறைந்த கூட்டமாக இருந்தாலும் சிறு கூட்டம் பெரு கூட்டத்தை வெல்லும் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியால் உங்களுக்கு வெற்றி உண்டு என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், காரணம் நீங்கள் நோன்பினுடைய அந்த இறை அச்சத்தை, இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், இறைவனுடைய வேத செய்திகளுக்கு நாம் அடிபணிந்து நடக்க வேண்டும் என்பதற்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள். பத்ரிலே எதிரிகள் அதிகமாக இருந்தாலும் இஸ்லாமிய படையினர் குறைவாக இருந்தாலும் உங்களுக்குத்தான் வெற்றி. கலபத் ஃபியத்தன் கசீரத்தன், பெரும் படையை அல்லாஹ்வுடைய உதவியோடு உங்களுக்கு வெற்றி என்று அல்லாஹ் சொல்லி அங்கே பத்ரிலே வெற்றியை அல்லாஹ் நல்கினான். முதலாவது வருடத்தினுடைய ரமலான் முடிந்தது, பத்ரும் முடிகிறது. காலங்கள் கடக்கிறது, அடுத்த ஆண்டு ரமலான் வருகிறது, அடுத்த ஆண்டு ரமலான் வருகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்போதும் அங்கே சோதிக்கிறார். ஹிஜ்ரி 3வது ஆண்டு உஹது போர், பிரபலமான போர், நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ரமலானை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்திலே அந்த உஹது போர் நடக்கிறது. இந்த உஹது போரிலே ஆரம்பத்திலே வெற்றி கிடைத்தாலும் இறுதியிலே சில சூழ்நிலைகளின் காரணமாக அல்லாஹ் அங்கே தோல்வியை கொடுத்தார். அதை தொடர்ந்து அடுத்த ஒரு செய்தி அல்லாஹ் அங்கே நிகழ்த்தி காட்டுகிறார். மதுவிலே மூழ்கி கிடந்த, மதுவிலே ஊறி போய் கிடந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினான். அதற்காக அவன் தேர்ந்தெடுத்த மாதம் இரண்டாவது ஆண்டினுடைய அந்த முதல் ரமலான் முடிந்து இரண்டாவது ரமலான் ஹிஜ்ரி மூன்றாவது ஆண்டு முடிந்ததற்கு பிறகு அப்ப இரண்டாவது ஆண்டு நோன்பை சஹாபாக்கள் நிறைவு செய்ததற்கு பின்னர் அந்த இரையச்சம் அவர்களிடத்திலே இருக்கிறதா என்பதை சோதிப்பதற்காக, அவர்களை சரிபடுத்த வேண்டும் என்பதற்காக மதுவை குறித்த வசனங்களை இறக்குகிறார். வசனத்தை அல்லாஹ் அப்போதான், அதுவரைக்கும் மது என்பது ஹலாலாக்கப்பட்டிருந்தது, அனுமதிக்கப்பட்டிருந்தது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். இந்த மதுங்கிறது அது ஷைத்தானுடைய வேலை. ஃபஜ்தனிபூஹு ஃபஜ்தனிபூஹு, அத்தனை பேரும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஆர்டர் போடுகிறான், கட்டளை இடுகிறான். அப்பதானே அந்த நோன்பு அவங்களுக்கு வேலை செய்தாங்கிறத அல்லாஹ் அங்கே சோதித்து பார்க்கிறான். 2 வருஷமா நம்ம சொன்ன இறை கட்டளையை கடைபிடித்தார்களே, அந்த நோன்பினுடைய நோக்கமாக இருக்கக்கூடிய தத்தகூன், இத்திகா, அல்லாஹ்வை அஞ்சுதல், அல்லாஹ்விற்கு பயந்து நடத்தல், அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடத்தல் என்பது அவர்களிடத்திலே உருவாகி இருக்கிறதா? அந்த நோன்பு அந்த மாற்றத்தை அவர்களிடத்திலே தந்திருக்கிறதா என்பதை அல்லாஹ் அங்கே சோதனையாக கொடுக்கிறார். மதுவினுடைய வசனம் இறக்கப்படுகிறது. ஒரு மனிதர் வருகிறார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நான் மதுக்கோலையை என் கையிலே வைத்திருந்தேன். சஹாபாக்களுக்கு அங்கே இருந்த குழுமி இருந்தவர்களுக்கு ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். இந்த வந்த மனிதர் சொன்னார், ஹல் பலககுமுல் ஹபர். ஆமா, சாதாரண ஒருத்தரை பார்க்கும்போது பேசிக்கிறோம்ல, என்ன செய்தி வந்துச்சா, ஏதாவது செய்தி இருக்கா, என்ன செய்தி, எப்படி நம்ம பல பேச்சு புழக்கத்துல நம்ம அன்னைக்கு பழங்குகிறோம் அல்லவா? அதே போன்றுதான் வந்த மனிதர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா பார்த்து கேட்டார்கள், ஹல் பலககுமுல் ஹபர். அங்கு சுற்றி இருந்தவர்களிடத்திலும் கேட்டார்கள், செய்தி வந்துச்சா? அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, கூடியிருந்தவங்க சொன்னாங்க, இல்லை. இந்த மனிதர் சொன்னார், ஹுர்ரிமத்தில் ஹம்ர், ஹுர்ரிமத்தில் ஹம்ர், மது என்பது அல்லாஹ்வின் மூலமாக தடுக்கப்பட்டு விட்டது. இதுவரைக்கும் ஹலாலாக சொல்லப்பட்டிருந்த அந்த மது இப்போது தடுக்கப்பட்டது என்ற ஒரே வார்த்தை தான். அங்கு குழுமி இருந்த அத்தனை பேரும் சொன்னார்கள், இஹ்ரிக் ஹாதிஹில் பிலால யா அனஸ், அனசே, இந்த மது பாத்திரங்களை மது பீப்பாய்களை கீழே வீழ்த்துங்கள், அழித்து விடுங்கள் என்றார்கள். சொன்ன செய்தி யாருங்க? ஒரே ஒரு சாதாரண மனிதர் வந்து சொன்னார், ஹல் பலகக்குமுல் ஹபர், செய்தி வந்துச்சா? ஒமா தாக்க, ஒன்னும் தெரியலையே. ஹுர்ரிமத்தில் ஹம்ர், மது தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னவுடன் அங்கிருந்த அத்தனை பேரும் சொன்னார்கள், இஹ்ரிக் ஹாதிஹில் ஹிலால, இந்த மதுப்பீப்பாய்களை அத்தனையும் அழித்து விடுங்கள். மறுபரிசீலனைக்கு அங்கு வேலையே இல்லை. இவ்வளவு நாளா அல்லாஹ் சொல்லிட்டு இருந்தான், பின்னர் ரசூலுல்லாஹ் மூசா ஏதாவது யோசிச்சா, நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தாரு என்று எந்த மறுப்பையும் சஹாபாக்கள் அங்கே சொல்லவில்லை. ஒரே வார்த்தை, ஹுர்ரிமத்தில் ஹம்ரு, மது தடை செய்யப்பட்ட வசனம் இறக்கப்பட்டது, நபி அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்று அந்த மனிதர் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, அந்த பீப்பாய்களை கையில் வைத்திருந்ததை மட்டும் குடித்துக் கொள்வோம் என்று அல்ல, அத்தனையும் ஊற்றினார்கள். காரணம், முதல் ஆண்டு ரமலானுடைய அந்த இரையச்சம், இரண்டாவது ஆண்டு அவர்கள் நோன்பு நோற்ற அந்த நோன்பினுடைய நோக்கமான இரையச்சத்தை அங்கே அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எனவே இறைவனுடைய சட்டத்திலே மறுபரிசீலனைக்கு வேலை இல்லை என்பதை புரிந்து கொண்டு அந்த ஒற்றை வார்த்தையோடு அத்தனையும் தூக்கி தூர எறிந்து விட்டார்கள். நாமும் எத்தனையோ ரமலான்களை கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாற்றங்கள் நம்மிடத்தில் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த குணாதிசயங்கள் நம்மிடத்திலே மாறி இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் நோன்பினுடைய நோக்கமாக இருக்கக்கூடிய இரையச்சம் உங்களுக்கு வரும் என்று சொன்னதை சஹாபாக்களுக்கு மத்தியிலே அவன் வழங்கி இருக்கிறான். அது சாத்தியமாகாத விஷயம் அல்ல, நம்மால் முடியும். சஹாபாக்களுக்கு நிகழ்ந்தால் நமக்கு ஏன் சாத்தியமாகாது? ரப்புல் ஆலமீன் இரண்டாவது ஆண்டு அந்த நோன்பிலே அவர்களுக்கு நோன்பை கடமையாக்கி அதற்கு பின்னர் உஹது முடிந்ததற்கு பின்னர் இந்த சட்டத்தை அங்கே கொண்டு வந்து அவர்களுக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி ரமலானின் மூலமாக ரமலானுடைய முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய இறை அச்சத்தை உங்களில் ஒவ்வொரு மனிதரும் பெற முடியும் என்பதை சஹாபாக்களின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார். இந்த வசனங்களை, இந்த நிகழ்ச்சிகளை கேள்விப்படுகிற இந்த நேரத்திலே நமக்குள் நாம் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். எத்தனை ரமலான்களை நாம் கடந்திருக்கிறோம், நம்மிடத்திலே என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நமக்கு நாமே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும்.
ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை பக்குவப்படுத்துகிறான். அதற்காக அவன் எடுத்துக்கொண்ட முயற்சி அங்கு நோன்பை கடமையாக்கி அதன் மூலமாக அவர்களிடத்தில் இருந்த அழுக்குகளை, பாவங்களை, அசுத்தங்களில் இருந்து அவர்களை தூய்மையாக்குகிறார். இது மூன்றாவது ஆண்டு முடிந்து விட்டது. அடுத்து ஹிஜ்ரி நான்காவது ஆண்டு, அப்போது சஹாபாக்களுக்கு மூன்றாவது நோன்பு. நான் ஹிஜ்ரி 2ல தானே முதல் நோன்பு. அப்ப ஹிஜ்ரி நான்காவது ஆண்டிலே ரமலான் முடிந்ததற்கு பிறகு அடுத்த சீர்திருத்தத்தை அல்லாஹ் அங்கே கையாளுகிறார். ஆண்கள்கிட்ட இதை மாத்தியாச்சுல, அடுத்து பெண்களுக்கு. சூரத்து நூர் என்ற அத்தியாயத்திலே மிக முக்கியமான வசனம், வலா யுப்தீன தீனத்தஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன. பெண்கள் தங்களுடைய உடல் அழகை தங்கள் கணவனை தவிர வேறு யாருக்கும் காண்பிக்க வேண்டாம். பர்தாவினுடைய வசனம் இந்த ஆயத் இறங்கப்பட்டதற்கு பின்னர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் பர்தா அணிய வேண்டும் என்கிற சட்டத்தை அங்கே தெளிவுபடுத்தினார்கள். அதற்கு முன்பு வரை ஹிஜ்ரி 4வது ஆண்டுக்கு முன்பு வரை மக்காவில் இருந்த காலங்களிலும் மதீனாவிற்கு வந்த அந்த ஹிஜ்ரி 4க்கு முன்னாலேயும் பர்தாவினுடைய நடைமுறை என்பது இல்லாமல் இருந்தது. இந்த வசனத்திற்கு பின்னர் தான் அங்கே பர்தாவை சொல்லப்பட்டது. பெண்களிடத்திலே இந்த வசனங்களை கொண்டு போய் ஓதி காட்டினார்கள். ஹதீஸிலே வருகிறது, யாரும் எந்த அப்செக்ஷனும் பண்ணல, எந்த பெண்ணும் என்ன செய்யல, இன்னும் இவ்வளவு நாளா சும்மா தானே இருந்துச்சு, பெண்ணை புதுசா சட்டம் வந்திருக்கு எங்களுக்கு தெரியாதா என்று யாரும் மறுத்து பேசவில்லை. காரணம், அந்த 3 ஆண்டுகளாக அவர்கள் ரமலானிலே நோற்ற நோன்பு அவர்களுக்கு இறை அச்சத்தை கொடுத்தது. இறைவன் ஒரு சட்டத்தை சொல்லிவிட்டால் அதிலே மாற்று கருத்துக்கே வேலை இல்லை. அது மனித சமுதாயத்தினுடைய மனித குலத்தினுடைய நலனை கருத்திலே கொண்டுதான் இருக்கும் என்பதிலே எந்த பெண்களும் அப்செக்ஷன் தெரிவிக்கவில்லை. அத்தனை பேரும் தங்கள் உடலை மறைக்க ஆரம்பித்தார்கள். இதுதான் ரமலானின் மூலமாக அல்லாஹ் சொல்ல வருகிற மாற்றம். இதைத்தான் அல்லாஹ் அங்கே சொல்கிறார், லஅல்லக்கும் தத்தகூன், இறையச்சம் உங்களுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் நான் நோன்பை கடமையாக்கி இருக்கிறேன் என்று அந்த சஹாபாக்களுக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லி அவர்களிடத்திலே இருந்த தீய பழக்கங்களை, ஷரியத்திற்கு முரணான காரியங்களை ஒவ்வொரு ரமலானை கழிய கழிய அப்புறப்படுத்தி அவர்களை பரிசுத்தவான்களாக அல்லாஹ் மாற்றி இருக்கிறான் என்கிற செய்திகளை குர்ஆனுடைய ஹதீஸினுடைய வரலாறுகளின் மூலமாக நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம்.
இவைகளை கேட்கிற இந்த நேரங்களிலே நாமும் நாம் யோசிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கழிந்த ஆண்டுகள் கழிந்ததாக இருக்கட்டும், எதிர்வரக்கூடிய ரமலான் என் மூலமாக அந்த ரமலானிலே என்னிடத்திலே ஏதாவது ஒரு மாற்றம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தேவையில்லாத, ஒரு சரியத்திற்கு முரணில்லாத, சரியத்திற்கு முரணான ஒவ்வொரு காரியங்களும் களையப்பட்டதை போன்று, பிடுங்கி எறியப்பட்டதை போன்று என்னிடத்தில் இருக்கக்கூடிய துர்க்குணங்கள், என்னிடத்தில் இருக்கக்கூடிய சரியத்திற்கு புறம்பான அத்தனை காரியங்களும் ஒவ்வொரு ரமலானிலிருந்தும் நான் என்னிடத்திலிருந்து களைந்து எடுத்து விடுவேன் என்கிற சங்கல்பத்தோடு நாம் இங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும். அதைத்தான் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இதை தவிர நம்மை பட்டினியாக இருக்க வேண்டும், நம்மை கவலையுறை செய்ய வேண்டும், நம்முடைய உடலை பலகீனத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற நோக்கம் அல்லாஹ்விற்கு இல்லை. முழுக்க முழுக்க நம்மை பரிசுத்தவான்களாக, இறையச்சமுள்ளவர்களாக, இறைவனுடைய கட்டளைகளுக்கு எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அடிபணிந்து நடப்பதற்கு உண்டான அந்த தகுதியை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ரமலானை நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த சிறப்பு மிக்க சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஆண்டிலும் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்த அந்த ரமலானை நாமும் இப்போது எதிர்கொள்வதற்கு ஆர்வமாக காத்திருக்கிறோம். அதே நேரத்திலே இந்த எண்ணத்தையும் நாம் சேர்த்து அந்த ஆர்வத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானிலே இருந்து இந்த தீய பழக்கங்களிடத்திலே இருந்து, சரீரத்திற்கு முரணான இந்த காரியங்களிலிருந்து என்னை நான் விடுவித்துக் கொள்வேன், அதிலிருந்து நான் வெளியே வந்து விடுவேன் என்கிற சங்கல்பத்தோடு இந்த ரமலானை நாம் எதிர்கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அவாவையும் நம்முடைய துஆவையும் கபூல் செய்வானாக. எதிர்வரக்கூடிய ரமலானிலே அதிகமான நன்மைகள் செய்வதற்கும் எல்லா விதமான இபாதத்துகளிலும் முழுமையாக நம்மை ஈடுபடுத்துவதற்கும் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.